சிஐடி விசாரணைக்கு அழைக்கப்பட்ட டக்ளஸ். யாழில் மழையை சாதகமாக பயன்படுத்தி திருட்டு, மூவர் கைது. தொடரும் சீரற்ற காலநிலை, கட்டுநாயக்காவில் திருப்பி அனுப்பப்பட்ட விமானங்கள். முல்லைத்தீவில் தொடரும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள வெள்ள அபாய எச்சரிக்கை. மன்னார் மருத்துவமனையில் இடைநிறுத்தப்பட்ட வைத்தியர்களின் வேலைநிறுத்த போராட்டம். இரணைமடு குளத்தின் வான்கதவுகள் திறப்பு, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழில் மாவீரர்களின் பெற்றோரினால் கௌரவிப்பு நிகழ்வு முன்னெடுப்பு. மட்டக்களப்பு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் முக்கிய அறிவிப்பு. நாடாளுமன்ற குளத்தில் கவிழ்ந்த தேசிய மக்கள் சக்தி செயலாளரின் வாகனம். தரமற்ற மருந்து இறக்குமதி குறித்து கைது செய்யப்பட்டதாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல தொடர்பில் அக்கால பகுதியில் இருந்த அமைச்சர் என்ற ரீதியில் தமக்கும் விசாரணைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு விசாரணைக்கு பிறகு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், கோவிட் தொற்றுக்கு பிறகு ஏற்பட்ட மருந்து தட்டுப்பாட்டினால் கொள்கை முடிவொன்று வழங்கப்பட்டது. இதன் பின்னர் மருந்துகளின் தேவை குறித்து சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின்படி மருந்து கொள்வனவு செய்வதற்கு அமைச்சரவையில் தீர்மானிக்கப்பட்டது. எனினும் குறித்த தீர்மானம் தொடர்பில் குறிப்பிட்ட அமைச்சினால் நியமிக்கப்பட்ட குழு ஆராய்ந்து செயற்பட்டிருக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார். யாழில் மழையை சாதகமாக பயன்படுத்தி திருட்டுச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவமானது யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அச்சுவேலி ராசபாதை வீதியில் உள்ள வீடொன்றில் கடும் மழை பெய்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் இந்த திருட்டு இடம்பெற்றுள்ளது. வீட்டுக்குள் புகுந்த திருடர்கள் மழையை சாதகமாக பயன்படுத்தி சுமார் ஐம்பத்தி இரண்டு பவுண்ட் நகைகள் மற்றும் எட்டு லட்சம் ரூபாய் பணம் என்பவற்றை திருடிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் வீட்டு உரிமையாளர் அச்சுவேலி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ள நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். மோப்பநாய் மற்றும் தடயவியல் காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மூன்று சந்தேக நபர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதனையடுத்து அவர்களை அச்சுவேலி காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த மூன்று விமானங்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த மூன்று விமானங்களும் நேற்று பிற்பகல் விமான நிலையத்திற்கு வருகை தந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டு விமானங்கள் இந்தியாவின் திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மாலேயிலிருந்து வந்த ஜூஎல் நூற்றி இருபத்தி ஒன்று விமானம் ஒன்றே இவ்வாறு திருப்பி அனுப்பிவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சீரற்ற காலநிலையால் நாடளாவிய ரீதியில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் தொடர்ச்சியான மழை பெய்து வருவதனால் போக்குவரத்தில் ஈடுபடும் மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். குறித்த பகுதியில் கடந்த மூன்று நாட்களாக தொடர்ச்சியான மழையுடனான காலநிலை நிலவி வருகின்றது. இதனால் புதுக்குடியிருப்பு நகர் பகுதிகளில் உள்ள வர்த்தகர்கள், போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகள் அன்றாட வேலைகளில் ஈடுபட முடியாது பாரிய சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். அத்துடன் சில பகுதிகளில் வெள்ள நீர் அதிகரித்து காணப்படுவதனாலும் வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்தமையினாலும் புதுக்குடியிருப்பு மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை முத்தையன்கட்டு குளத்தில் நீர்மட்டம் உயர்ந்து வருவது மற்றும் நீரின் வரத்து அதிகரித்ததன் காரணமாக அதிக நீரை வெளியேற்ற கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. அந்த குளத்தின் வான்கதவுகள் நேற்று பிற்பகல் முல்லைத்தீவு மாவட்ட பிரதி நீர்ப்பாசன பொறியியலாளர் சிவபாத சுந்தரம் விகிர்தன், முத்தையன்கட்டு பிரிவு நீர்ப்பாசன பொறியியலாளர் மஞ்சுளா ஜோய்ஸ்குமார் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களால் திறந்துவிடப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட வைத்தியசாலை வைத்தியர்களால் முன்னெடுக்கப்படவிருந்த வேலைநிறுத்த போராட்டம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. வைத்தியசாலையில் பணிபுரிவோரின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்தவும் மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெற்ற அசம்பாவிதத்திற்கு நடவடிக்கை இதுவரையில் எடுக்கப்படாத சூழலில் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடவும் தீர்மானித்திருந்தனர். இந்த நிலையில் மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தத்தால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆகையால் வெள்ளத்தால் பாதிப்படைந்து உதவிகளின்றி தவித்து நிற்கும் மக்களை வஞ்சிக்கும் எண்ணம் இல்லை என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தமது தொழில்நுட்ப நடவடிக்கையை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாகவும் அறிவித்துள்ளது. அத்துடன் ஒரு சில குழுக்களால் முன்னெடுக்கப்பட்ட குழப்ப நிலைமை தொடர்பில் மேல்மட்ட நிர்வாகத்தால் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இரணைமடு குளத்தின் வான்கதவுகள் நேற்று நள்ளிரவு திறந்துவிடப்பட்டுள்ளன. இரணைமடு, முத்தேன்கட்டு ஆகிய நீர்த்தேக்கங்களின் நீரேந்து பகுதிகளில் பொழியும் கனமழை காரணமாக ஆறுகள் பெருக்கெடுத்துள்ள நிலையில் குறித்த இரு நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகளையும் திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது பொதுமக்களுக்கு பாதுகாப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. ஜாலில் மாவீரர்களின் பெற்றோர்கள் கௌரவிப்பு நிகழ்வை முன்னெடுத்துள்ளனர். குறித்த நிகழ்வானது நேற்றைய தினம் கைதடியில் இடம்பெற்றுள்ளது. முன்னாள் போராளிகள் நலன்புரிச்சங்க யாழ் மாவட்ட இணைப்பாளர் ஈஸ்வரன் தலைமையில் நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. இதன்போது மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாக ஈகைச் சுடரேற்றப்பட்டு மாவீரர்களின் திருவுருவப் படங்களுக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. மேலும் மாவீரர்களின் பெற்றோர்கள் கௌரவிக்கப்பட்டதோடு மாவீரர்களின் நினைவாக மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் நீர்நிலைகள், குளம் மற்றும் ஆறு என்பவற்றை அண்டி வாழும் பொதுமக்களை அவதானத்துடன் செயற்படுமாறு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் ஏ எம் எஸ் சியாத் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மாவட்டத்தில் உள்ள குளங்களில் பாரிய குளமாக திகழும் உன்னிச்சை குளம் உள்ளிட்ட அதிகளவிலான குளங்கள் நீர் நிரம்பி காணப்படுவதனால் அதில் அதிகளவிலான குளங்கள் திறந்துவிடப்பட்டுள்ளது.
அத்துடன் ஆறு, குளங்கள் மற்றும் தாழ்நில பகுதிகள் அண்மித்து வசிப்பவர்களை மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் பிரயாணங்களை மேற்கொள்ளும் வீதி மார்க்கங்களில் உள்ள பாலங்கள், நீரேந்து பகுதிகளால் பயணிக்கும் போதும் மிகுந்த அவதானத்துடன் பயணிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள தாளமுக்கம் காரணமாக அதிக மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதனால் அனைவரும் வெள்ள அனர்த்தத்திற்குரிய முன்னாயத்தத்துடன் இருப்பதுடன் வெள்ள அபாயம் ஏற்படும் இடத்து பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்து செல்லுமாறும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் செயலாளர் நிகால் அபேசிங்கவின் மகிழுந்து நாடாளுமன்ற கட்டட தொகுதிக்கு முன்பாக உள்ள குளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தானது நேற்று பிற்பகல் வேளையில் இடம்பெற்றுள்ளது. புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இடம்பெற்ற செயலமர்வில் கலந்து கொண்ட நிகால் அபேசிங்கவை அழைத்துச் செல்ல வந்தபோது மகிழுந்து குளத்தில் கவிழ்ந்துள்ளது. சாரதியை நாடாளுமன்ற ஊழியர்கள் பாதுகாப்பாக மீட்டுள்ளதுடன் அவருக்கு காயம் எதுவும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மழை இருள் சூழ்ந்ததால் மகிழுந்து குளத்துள் கவிழ்ந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது.